மக்களே, உங்கள் HEARTTOUCH சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம தூத்துக்குடியில் உள்ள திலகர் டெக்ஸ்டைல் ஜவுளி கடையில் புத்தம்புது கலெக்ஷன்ஸ் வந்து குவிந்துள்ளன. அதை இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க மக்களே, வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இந்த வீடியோவில் மொதல் பார்க்குற டிசைன்ஸு உங்களுக்கு இந்த இதுதான். காட்டனில் காப்பர் ஸ்டோன் வச்ச மாடல், காப்பர் வித் ஸ்டோன். காப்பரில் நல்ல எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காட்டன் டிசைன்ஸில் உங்களுக்கு காப்பர் நூல் ப்ளஸ் காப்பர் ஸ்டோனு இந்த இதை பறித்து எவ்வளோ அழகாக இருக்குன்னு, கிராண்டாக இருக்குன்னு பாருங்கள் மக்களே. ரொம்ப ஒரு லுக்கான டிசைன்ஸ் எல்லாமே எங்கிட்ட யூனிக்கான டிசைன்ஸ் எல்லாமே நிறையா வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்ம ஊரில் சம்மருங்கிறனால வெயில் அதிகமாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி காட்டனில் எவ்வளோ நீட்டாக டிசைன்ஸ் இருக்குன்னு பாருங்கள். அதனால் இந்த மாடல்ஸ்லாம் நீங்கள் வந்து ஒரு டைம் எங்கள் கடையில் விசிட் பண்ணுங்கள். இந்த டிசைன்ஸ் எதுக்காக இப்படி பிரித்து காட்டுறேன்னு பாருங்கள், உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக. சம்மர் கலெக்ஷன்ஸ்லாம் நிறையா வந்திருக்கு நம்ம திலகர் டெக்ஸ்டைலில். ஒரு ஐடியா பாருங்கள். வித் இதோட ப்ளவுஸ் எப்படி இருக்குன்னு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் மக்களே. எங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் சூப்பர் சூப்பர் டிசைன்ஸாக இருக்குங்கிறதையும் உங்களுக்கு காட்டுறேன். யூனிக்கான டிசைன்ஸு. இதோட முந்தி பாருங்கள், முந்தி எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். காட்டனில் உங்களுக்கு சூப்பரான ஒரு கிராண்டான ஒரு முந்தி, ரொம்ப ஒரு சாஃப்ட் மெட்டீரியல். உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து இந்த ரன்னிங்லேயே இதுலேயே கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்கும். எந்த ஒரு டீச்சர்ஸு, ஒரு ஆஃபீஸ்க்கு வேலை பார்க்குறவங்க யாருனாலும் இந்த ஆஃபீஸ்க்கு கட்டுறவங்களுக்கு இது நீட்டாக இருக்கும். நீங்கள் தைரியமாக வந்து எடுக்கலாம் மக்களே. அடுத்து நம்ம இந்த வீடியோவில் இன்னொரு மாடல்ஸ் காமிக்கிறேன். இது ஒரு மாடல். இதில் எங்கிட்ட ஒரு 6 கலர்ஸ் இருக்குது மக்களே. இது ஒன்று. அதில் உள்ள டிசைன்ஸ்லேயே கலர்ஸ்லாம் நிறையா இருக்கும், காமிக்கிறேன். அடுத்து சம்மர் கலெக்ஷன்லேயே சாட்டின் சில்க் காட்டன் வாங்க. சாட்டின்லேயே கொஞ்சம் இதை பாருங்கள், நல்லா யூனிக்காக பக்கத்தில் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எதனால் சாட்டின் சொல்கிறேன்னு. ஷைனிங் இருக்கும் வித் நீட்டாக ஒரு மைல்டான ஒரு இன்டர் டிசைன் கொடுத்துருப்போம். அவ்வளோ அருமையாக இருக்கும் ப்ரீமியமாக. இதோட டிசைன்ஸு முந்தான இதான் முந்தி மக்களே, முந்தி. நான் அந்த டைம் ஏன் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன்னா, எங்கள் டிசைன்ஸை வந்து ஆன்லைனில் நிறையா கஸ்டமர்ஸ் வாங்குறாங்க. அதனால் ஆன்லைன் கஸ்டமருக்கு திருப்தியாக இருக்கணுங்கிறதுக்காக நான் மேக்ஸிமம் உழைச்சி காமிக்கிறேன் மக்களே. பாருங்கள், உங்களுக்கு இதான் உங்களுக்கு டிசைன்ஸ். முந்தி ப்ளவுஸ் வந்து இந்த இதில் வரும் உங்களுக்கு. இதான் ப்ளவுஸ், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் மக்களே. எங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் ரேட்டு கம்மி, விலை வந்து ரொம்ப கம்மி தான் உங்களுக்கு. நீங்கள் ரொம்பலாம் யோசிக்க வேண்டாம். எங்கள் திலகர் டெக்ஸ்டைல் கடைக்கு வந்தால் உங்களுக்கு தெரிஞ்சிடும் மக்களே, ரேட்டு எவ்வளோ சீப்பாக இருக்குன்னு. நாங்களே சொல்ல வேண்டாம், மக்கள் சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு ரேட்டு கம்மியான டிசைன்ஸு. ஒரு ஐடியா ரேட் இது எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரில. நான் உங்களுக்கு ரேட்டை சொல்கிறேன்.
இந்த ரேட்டுக்கு இது ஒர்த்துங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிறீங்க. 670 ருபீஸ். மேலும் எங்கள் யூடியூப் கஸ்டமர் நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்கன்னா 10% நாங்கள் டிஸ்கவுண்ட் தருவோம். நீங்கள் 10% டிஸ்கவுண்ட் பண்ணால் மினிமம் ஒரு 600 ரேஞ்சஸ்க்கு எவ்வளோ ஒரு யூனிக்கான டிசைன்ஸ் பாருங்கள். இவ்வளோ ஒரு 10 கலர்ஸ் எங்கிட்ட வரும் மக்களே. அடுத்து இந்த ஒன்று காட்டன்லேயே வெயிட்லெஸ் சாரி சில்க்லேயே தாங்க அப்படின்னு கேட்குற கஸ்டமருக்கு ஸ்டோன் வித்து காப்பர்லேயே பக்கா குவாலிட்டியான வெயிட்லெஸ் சாரி மக்களே. இது வந்து 40 கிராம் கூட வெயிட் இருக்காது மக்களே. வெயிட் ரொம்ப ரொம்ப லெஸ்ஸாக இருக்கும். கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் சூப்பராக கொடுத்துருப்பாங்க. இந்த எல்லோவுக்கும் இந்த கான்ட்ராஸ்ட்டுக்கும் எவ்வளோ லுக்காக இருக்குது பாருங்க மக்களே. எவ்வளோ அருமையாக யூனிக்கான டிசைன்ஸு பாருங்கள். உங்களுக்கு நான் காட்டுறதுக்காக எவ்வளோ ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள் மக்களே. இந்த ப்ளவுஸு நல்ல ஒரு ப்ரீமியம் குவாலிட்டியாக நாங்கள் காமிக்கிறோம் உங்களுக்கு. பாருங்கள், இதில் உள்ள டிசைன்ஸ் எல்லாமே அருமையாக இருக்கும் மக்களே. நீங்கள் வந்து ஒரு டைம் எங்கள் கடையில் வாங்கிட்டீங்கன்னா உங்களுக்கு டிசைன்ஸ் வந்து கண்டிப்பாக பிடிக்கும். ஒவ்வொரு டைமும் நீங்கள் எங்கள் கடையில் தேடி வர்ற மாதிரி தான் நாங்கள் ரேட்டு இருக்கும். இதோட ரேட்டு நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்கன்னு தெரில. ஆனால் உங்கள் திலகர் டெக்ஸ்டில் வெறும் 530 ரூபா. 530 ரூபா பாருங்கள். 530 ரூபாய்க்கு ஒரு யூனிக்காக இருக்கும் பாருங்கள். எவ்வளோ ஒரு ஸ்டோன் ஒர்க்கோட உங்களுக்கு கொடுத்துருக்கோம். இந்த 530 ரூபா டிசைன்ஸ் பாருங்கள். நல்ல ஒரு அருமையான டிசைன்ஸ் தான் உங்களுக்கு 530 ரூபாய்க்கு நாங்கள் கொடுக்குறோம் மக்களே. நம்பி வாங்க, உங்களுக்கு சூப்பராக நல்ல ஒரு சர்வீஸ், பெட்டர் ஒரு குவாலிட்டியாகவே நாங்கள் கொடுப்போம். எங்கள் கடையில் எப்போவுமே உங்களுக்கு திருப்தியாக இருக்கிற மாதிரி தான் நாங்கள் சாரீஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணி வச்சுருப்போம். அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு நல்ல ஒரு குவாலிட்டியாகவே நாங்கள் கொடுப்போம். அடுத்த டிசைன்ஸ் காமிக்கிற மக்களே பாருங்கள். காட்டன் காப்பர் சில்க்கு கொஞ்சம் பெட்டர் குவாலிட்டி பாருங்கள். உங்களுக்கு மைல்டாக கொஞ்சம் ஒரு 40 ஏஜஸ் அவங்களாம் ரொம்ப லைக் பண்ணக்கூடிய டிசைன்ஸு. இந்த காப்பர் எவ்வளோக்குள்ள ப்ரீமியமாக இருக்குங்கிறத நீங்கள் பார்க்கலாம். வீடியோஸில் நல்லா பக்கத்தில் காமிக்கிறேன் பாருங்கள் மக்களே. இந்த காப்பர் நூல் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தி மக்களே, முந்தி இது முந்தான. அதுக்கடுத்து ப்ளவுஸ் எங்கிட்ட இருக்குன்னு காட்டுறேன் உங்களுக்கு. இந்த இருக்குது, இதான் ப்ளவுஸ் உங்களுக்கு. ரொம்ப நீட்டாக மைல்டாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதான் ப்ளவுஸு. ரொம்ப ரிச்சாக காப்பரில் கொடுத்துருக்காங்க மக்களே. ரிச் லுக்காக இருக்கும் நீங்கள் போட்டிங்கன்னா. சிம்பிளாக வெயிட்டும் இருக்காது. நீங்கள் இந்த சம்மருக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்ல, சம்மருக்கு வியர் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான ஒரு மெட்டீரியல் மக்களே. இதெல்லாம் நீங்கள் ஒரு டைம் வாங்கிட்டீங்கன்னா ரெகுலராகவே இதை நீங்கள் இந்த சம்மர் கட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு இரிட்டேட் இல்லாமல் ரெகுலர் கட்டுறதுக்கு ரொம்ப ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான சாரீஸை நீங்கள் கட்டின ஃபீல் இருக்கும் மக்களே. அடுத்த டிசைன்ஸ் ஒன்று காட்டுறேன் பாருங்கள். அடுத்து இன்னும் இங்கே ஒன்று பாருங்கள் மக்களே. சாஃப்ட் சில்க்லேயே உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒன்று. இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. சாஃப்ட் சில்கில் எங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் சாஃப்ட் சில்கில் எவ்வளோ சூப்பரான ஒரு ப்ரீமியமான குவாலிட்டி உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த லுக் வந்து வேறு எங்கேயும் கிடைக்காது. இதோட ரேட்டு நீங்கள் இப்போ அந்த வீடியோலேயே பார்த்துக்கிட்டு இருங்க. எவ்வளவு அப்படிங்கிறத உங்கள் மைண்டில் நீங்கள் யோசிச்சுக்கோங்க. நான் சொன்ன உடனே நீங்கள் ஷாக் ஆகிற மாதிரி இருக்கான்னு மட்டும் பாருங்கள் மக்களே. உங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் எப்போவுமே பெட்டர் ரேட்டு தான். இங்கே பாருங்கள் எவ்வளோ ப்ரீமியமான குவாலிட்டியாக நாங்கள் கொடுத்துருக்கோம்.
பார்த்தீங்களா? முந்தி எல்லாமே சூப்பராக இருக்கும் மக்களே. உங்களுக்கு இன்னொரு போர்ஷன் இது வந்து முந்தான போக உங்களுக்கு எப்படி உள்ளே இருக்குங்கிறதையும் இன்னும் காட்டுற மக்களே. உங்கள் திருப்திக்காக நான் எல்லாத்தையும் செஞ்சு காமிப்போம் பாருங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து திருப்தியாக இருக்கும். இதான் ப்ளவுஸ் மக்களே, இந்த இருக்குது. இதான் ப்ளவுஸு. பிங்க் கலர் ஒரு சாண்டல் ஒரு கேரளா பேஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு காப்பர் சில்க்கு செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. இதை வியர் பண்ணிங்கன்னா இந்த சம்மருக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். செம்ம குவாலிட்டியான ஒரு மெட்டீரியலாகவும் கொடுத்துருக்காங்க. இதோட ரேட்டை இப்போ நான் சொல்ல போகிறேன். சர்ப்ரைஸாக இருக்கும் போது நீங்கள் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சுருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது. ஆனால் எங்கள் திலகர் டெக்ஸ்டைலில் உங்களுக்கு இந்த ரேட்டு நான் சொல்லி அதுலேயும் 10% டிஸ்கவுண்ட்டும் உங்களுக்கு ஆஃபர் கொடுக்குற மக்களே. அதனால் நீங்கள் ரேட்டை பார்த்த உடனே ஷாக் ஆகிற மாதிரி இருக்கும். நான் உங்கள் முன்னாடி தான் காமிக்கிற மக்களே. பாருங்கள், இந்த வீடியோவில் உங்கள் முன்னாடி ரேட்டை காமிக்கிறேன். 785 ரூபா. பாருங்கள் மக்களே, 785 ருபீஸ். இந்த ரேட்டுக்கு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருக்கீங்களா, இல்லை அதை விட கூட எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? கம்மியாக இருந்தால் என்னோட கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள்கிட்ட ரேட்டு அதிகங்கிறத ஓப்பனாக சொல்லுங்கள் மக்களே. நான் என்னோட சப்ளையர்கிட்ட நான் ரேட்டை இன்னும் என்ன பண்ணி கம்மி பண்ணலாங்கிறத நான் யோசிச்சு சொல்கிறேன். என்னோட நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் எனக்கு இதோட ரேட்டு, நடப்பு ரேட்டு, மற்ற ஊருக்கும் நம்ம ஊருக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். பெஸ்ட்டாக இருந்ததுன்னா பெஸ்ட்டுன்னு சொல்லுங்க, லோ அதிகம்னா அதிகம்னு சொல்லிடுங்க. ஓப்பனாக சொல்லுங்கள் மக்களே. உங்களோட ஃபீட்பேக்கை நான் வந்து எப்போவுமே கஸ்டமர் சொல்கிற ஃபீட்பேக்கை வந்து நாங்கள் திருத்தணும்னு நினைப்போம். அப்போ தான் நீங்கள் சொல்கிறத வந்து நம்மளை விட நீங்கள் வந்து நான் எப்போவுமே ஒருபடி உங்களை வந்து மேலே வைப்போம் கஸ்டமரை. ஏன்னா நம்மளை விட அனுபவசாலிகள், நல்ல ஒரு விலைவாசிகளை பற்றி நல்லா புரிஞ்சவங்கன்னு பார்த்தா கஸ்டமர் நீங்கள் ஒரு ஆள் தான். ஏன்னா நாங்கள் கூட எங்கள் கடையை விட்டு வேறு எங்கேயும் பார்க்க முடியாது, ஹோல்சேல் அப்படிங்கிற மாதிரி இருப்போம். நீங்கள் நாலு கடைகள் போகிற இடம் நாலு இடத்துல விசாரிப்பீங்க. ஆனால் உங்களை விட ரேட்டு எங்கேயும் பெஸ்ட்டாக நான் வந்து டீட்டெயில்ஸ் கேட்க முடியாது. அடுத்த ஒரு மாடல் காட்டுற மக்களே. காப்பர்லேயே உங்களுக்கு சாஃப்ட் சில்க்கு. இந்த காப்பர் சில்க்லேயே காப்பர் கேட்பாங்க. காப்பர் பாருங்க மக்களே, நல்ல ஒரு வெயிட்டாக இருக்கும். கோல்டனில் ரொம்ப ஜகு ஜிகுன்னு நல்லா சூப்பராக இருக்கும். அல்டிமேட்டாக இந்த மெட்டீரியலே நல்ல ஒரு சாஃப்டாக ஒரு சாட்டின் மெட்டீரியலாக நல்ல ஒரு கிராண்டாக கொடுத்துருவாங்க. இதோட ஒர்த் எப்படின்னு பாருங்க. இதோட குவாலிட்டிக்கு தான் இந்த ரேஞ்ச் இருக்குங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. சூப்பர் ஃபினிஷிங்காக இருக்குது பாருங்கள் மக்களே. இந்த கோல்டன் ஜருகெல்லாம் எவ்வளோ அழகாக கிளாரிட்டியாக இருக்குங்கிறதையும் நீங்கள் பாருங்கள். ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. நம்ம கடையில் ஃபினிஷிங் குவாலிட்டியாக எல்லாமே சீப் அண்ட் பெஸ்ட்டில் கிடைக்கும் மக்களே. இதோட ரேட்டையும் நீங்கள் மைண்டில் எக்ஸ்பெக்ட் பண்ணிக்கோங்க. நான் கடைசி ரேட்டு சொல்கிறேன் பாருங்கள். இதோட ப்ளவுஸை பாருங்கள். ப்ளவுஸ் ரொம்ப சூப்பராக நீட்டாக கொடுத்துருப்பாங்க. இது வந்து முந்தான மக்களே, இது முந்தான. உங்களுக்கு ப்ளவுஸை காட்டுறேன். ப்ளவுஸ் எவ்வளோ அருமையாக இங்கே பாருங்கள் மக்களே. ப்ளவுஸ் வந்து இந்த கான்ட்ராஸ்டில் பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. இந்த பார்டர் கலரில் என்ன இருக்குதோ அதான் உங்களுக்கு ப்ளவுஸு. ரொம்ப நீட்டாக ப்ரீமியமாக கொடுத்துருக்காங்க. குஞ்சாலாம் போட்டு ரொம்ப நீட்டாகவே இருக்குது. இதோட ஃபுல் ஒர்க்கு உங்களுக்கு ஜருகை இந்த ஃபுல்லாக உங்களுக்கு நீங்கள் பீட்ஸ் எடுக்கும் போதெல்லாம் அந்த இடத்துல நல்லா மடிப்பு மடிப்பாக வர இடத்துல இது அழகாக தனியாக வந்து தெரியும் மக்களே. இதை நீங்கள் ரேட் எவ்வளோ எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரில. இப்போ பாருங்கள், எங்கள் திலகர் டெக்ஸ்டைல் பெஸ்ட்டு ரேட்டை காட்டுறேன். எங்கள் ரேட்டு வந்து 45 ரூபா. வெறும் 1045 ரூபாய்க்கு உங்களுக்கு சூப்பர் அல்டிமேட்டான ஒரு குவாலிட்டியில் காப்பர் சில்க் கொடுக்குறோம். வெளியே மற்ற இடத்தோட நம்ம கடையில் பெஸ்ட் ரேட்டு தான் மக்களே. நீங்கள் நம்பி வாங்கலாம். வெளியூர் நேயர்களுக்கு என்னோட நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்னோட கலர்ஸ் ஃபுல்லாகவே உங்களுக்கு அனுப்புகிறேன். நீங்கள் திருப்தியாக வாங்குற அளவுக்கு நான் என்ன பண்ணணுமோ அந்த அளவுக்கு நாங்கள் உங்களுக்கு சர்வீஸ் பண்ண ஒரு டீம் வச்சுருக்கோம் மக்களே. நாங்கள் ரிப்ளை உடனே பண்ணுறதுக்கு அந்த உடனே நீங்கள் கால் பண்ண அடுத்த செகண்டே எங்கள் ஆட்கள்லாம் உடனே கால் பண்ணி உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. தைரியமாக நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. இதில் இப்போ சொன்ன அந்த டிசைன்ஸில் உங்களுக்கு ஒரு 40 டிசைன்ஸ் கலர்ஸ் இருக்குது மக்களே. ஏகப்பட்டது இருக்குது. நான் எல்லாமே டேபிளில் வைக்க முடியாதுங்கிற காரணத்துக்காக உங்களுக்கு ஒன்று ஒன்றா காமிக்கிற மக்களே. அது போக இங்கே பாருங்கள், அடுத்த மாடல் காப்பர் சில்க்லேயே இது ஒரு மாடல் சூப்பராக இருக்கும் அல்டிமேட்டாக. பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு ஆர்ச் டிசைன்ஸில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா ஒரு டெம்பிள் டிசைன் போனாங்க. டெம்பிள் கோயில் கோபுரங்கள் டிசைன்லாம் இந்த மாதிரி அழகாக எவ்வளோ இதாக இருக்குது. ஒரு பழைய படத்துலனா நீங்கள் தனியாக ஒரு தண்ணிக்குள்ளே இருக்கும்ல அந்த மாதிரி டிசைன்ஸாக கொடுத்துருக்காங்க. அந்த ஒரு கோயில் இருக்கும் தண்ணிக்குள்ளே, அந்த மாதிரி உள்ள டிசைனு. இதோட ப்ரீமியமான அவுட்லுக்கையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க. எல்லாருக்கும் இதுக்கு பிடிக்கக்கூடிய டிசைன்ஸு இது பாருங்க எவ்வளோ அருமையாக இருக்குது. இதோட ரேட்டு நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க மக்களே. கடைசி அதுக்கும் ரேட்டு சொல்கிறேன். ப்ளவுஸை பாருங்கள், கான்ட்ராஸ்ட் கலரில் எவ்வளோ அருமையாக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்கும் மக்களே. நம்ம கடையில் வாங்குற ஒவ்வொரு இதுவுமே ஃபினிஷிங் நல்லா இருக்கும். நீங்கள் இது வந்து உங்களுக்கு முந்தி மக்களே. ப்ளவுஸ் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் அழகாக கொடுத்துருக்காங்க. செம்ம அல்டிமேட்டாக இருக்குது பாருங்கள். இந்த டிசைன்ஸ்லாம் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. உங்களுக்கு ப்ரீமியம் குவாலிட்டி பெஸ்ட் குவாலிட்டியாக கொடுக்குறத எங்கள் திலகர் சில்க்ஸ் எப்போவுமே உங்களுக்கு பெட்டராக கொடுக்கும். நல்லா உங்களுக்கு காட்டுறேன் டிசைன்ஸ்லாம் பாருங்கள் மக்களே. சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கிற குவாலிட்டி எல்லாமே. இது வந்து உங்களுக்கு முந்தி மக்களே. இந்த டிசைன்ஸ் வந்து உங்களுக்கு முந்தி ரன்னிங்கில் வருது. இந்த ப்ளவுஸ் அல்ட்ராவாக அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. பாருங்கள், இதோட ரேட்டை இப்போ உங்களுக்கு காட்ட போகிறேன். உங்களுக்கு எவ்வளோ பிடிச்சிருக்குங்கிறதையும் நீங்கள் என்கிட்ட கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு அப்படியே இந்த டிசைன்ஸ் ஏதாவது பிடிச்சிருந்ததுன்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு உடனே அனுப்புங்க மக்களே. நான் உடனே ரிப்ளை பண்ணி உங்களுக்கு ஃபேவராக என்ன பண்ணணுமோ பண்ணி கொடுப்பேன். உங்களுக்கு ரேட்டு காமிக்கிறதுக்கு தான் நான் இந்த இப்போ காமிக்க போகிறேன். 540 ரூபா. 540 ரூபாய்க்கு எவ்வளோ ஒரு பெட்டர் குவாலிட்டியான ஒரு சாஃப்ட் சில்க்கு காட்டன் சில்க்லாம் நாங்கள் வச்சுருக்கோங்கிறத உங்களுக்கு காட்டுறோம். இதிலேருந்து யூடியூப் கஸ்டமர்ஸுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் கொடுக்குறோம். இன்னும் எவ்வளோ ரேட்டு கம்மி பண்ணி கொடுக்குங்கிறதே நீங்கள் யோசிங்க மக்களே. உங்களுக்கு நாங்கள் எவ்வளோக்குள்ளே ரேட்டு கம்மியாக கொடுக்கணுமோ அதை எங்கள் திலகர் சில்க் நிறுவனம் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் உங்களுடைய ஆதரவு மட்டும் எங்களுக்கு லைஃப் லாங் கொடுத்துக்கிட்டே இருங்க. நாங்கள் வளர வளர உங்களுக்கு என்ன பெஸ்ட்டாக நாங்கள் செய்யணும்னு நினைக்கமோ அதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக செஞ்சுக்கிட்டே இருப்போம் மக்களே. நீங்கள் என்னோட கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் கமெண்ட் பண்ணுற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் ஒரு பெஸ்ட் ஆஃபர்ஸ் நாங்கள் இயர் எண்டில் வச்சுருக்கோம். அந்த அதிர்ஷ்டசாலிகள் யாருங்கிறதையும் நாங்கள் ஒரு கூடிய சீக்கிரத்தில் சொல்லணும்னு நான் இருக்க மக்களே. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்னோட கமெண்ட் எதுவும் பண்ணி அது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணுங்கள். உங்கள் நம்பரை நோட் பண்ணி நிறையா நம்பரை நாங்கள் வச்சுருக்கோம். ஒரு குழுக்கள் வீடியோ ஒன்று போடுவோம். அந்த குழுக்கள் விழுற கஸ்டமருக்கு ஒரு 2000 மதிப்புள்ள பட்டுச்சேலை ஒன்று கையில் கொடுப்போம் மக்களே. அது நீங்கள் வெளியூராக இருந்தால் கூட நாங்கள் கொரியர் அனுப்பி வைப்போம். நீங்கள் வரணும்னு அவசியம் இல்லை. உங்கள் ஆதரவு எங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் என்ன பொருள் வேணாலும் நாங்கள் ஆன்லைனில் கேளுங்க, நான் உங்களுக்கு அனுப்பி வைக்க தயாராக இருக்கோம் மக்களே. வெளியூர் நேயர்களுக்கு ஆன்லைன் கொரியர் சார்ஜ் எவ்வளோ கேட்காங்களோ அதை மட்டும் நாங்கள் கேட்போம். அது எங்களுக்கு இல்லை, கொரியர் சர்வீஸ்க்கு. அடுத்து பாருங்க மக்களே, சூப்பர் ப்ரீமியம் குவாலிட்டியான ஒரு டிசைன்ஸ்லாம் இருக்குது பாருங்க. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. உங்களுக்காக இதில் 6-7 கலர்ஸ் இருக்குது. டிசைன்ஸ்லாம் அல்டிமேட்டாக இருக்குது மக்களே. சாரீஸ்னாலே நம்ம தூத்துக்குடி திலகர் சில்க் வருதுன்னா விசிட் பண்ணுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் மக்களே. பாருங்க எவ்வளோ ப்ரீமியமான லுக் இருக்கு பாருங்க. பக்கத்தில் காட்டுறேன் உங்களுக்கு. இந்த டிசைன்ஸ்லாம் எவ்வளோ கிளாரிட்டியாக இருக்குது பாருங்க. கான்ட்ராஸ்டில் எவ்வளோ அழகாக இந்த பார்டர்லாம் எவ்வளோ லுக்காக இருக்குங்கிறதையும் பாருங்க. உங்களுக்கு இந்த ப்ளவுஸ் அவுட்புட் எப்படி இருக்குன்னு காட்டிடுறேன் மக்களே. செம்ம அல்டிமேட்டாக கான்ட்ராஸ்டில் எல்லோ கலரில் கொடுத்துருக்காங்க. யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்களே மக்களே, இந்த ஒரு வயலட் ஷர்ட்டுக்கும் இந்த பிங்க்குக்கும் எப்படி இருக்குன்னு. ஆனால் அல்டிமேட்டாக இருக்கு மக்களே. நான் எதிர்பார்த்ததோட வித்தியாசமான ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்காங்க. அல்டிமேட்டாக இருக்குது. இதெல்லாம் நீங்கள் வியர் பண்ணல கண்டிப்பாக இதை எந்த கடையில் எடுத்தீங்கன்னு ஒரு 10 வராத உங்கள்கிட்ட கேட்பாங்க மக்களே. ஒரு ஃபீல்டில் நான் சொல்கிற காரணமே அவ்வளோ அல்டிமேட்டாக இருக்குது. நேரில் வந்து பாருங்கள், இதோட கலர்ஸ் எல்லாமே அல்டிமேட்டாக பக்கா குவாலிட்டியாக இருக்குது மக்களே. அந்த கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸும் கொடுத்து அருமையாக இருக்குது மக்களே. இதெல்லாம் இதோட ரேட் எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பீங்கன்னு தெரியல. ஆனால் உங்கள் திலகர் டெக்ஸ்டைல் உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டை தான் தரும். அந்த விதத்தில் உங்களுக்கு ரேட்டை காட்டுற மக்களே, பக்கத்தில் காட்டுறேன் பாருங்கள். 695 ரூபா தெரியுதா பாருங்க. 695 ரூபா ப்ளஸ் 10% டிஸ்கவுண்ட் வித் சப்ஸ்கிரைபருக்கு மட்டும் 10% பெஸ்ட்டு டிஸ்கவுண்ட்டும் இருக்குது. வாங்குங்க, உங்கள் திலகர் சில்கில் பெஸ்ட்டு ரேட்டில் பெஸ்ட்டு குவாலிட்டியில் சூப்பரான சாரீஸை வாங்கி மக்களே. இப்போ நான் உங்களுக்கு காட்டியிருக்க டிசைன்ஸ்லாம் வெறும் சாம்பிள் தான். இது போக எங்கள்கிட்ட நிறைய கலர்ஸ் இருக்குது, நிறைய டிசைன்ஸ் இருக்குது. அவ்வளோத்தையும் காமிக்கணும்னா வீடியோ லென்த்தாக போய்கிட்டு இருக்கும் மக்களே. அதனால் நான் உங்களுக்கு மேக்ஸிமம் மினிமம் இதெல்லாம் இந்த வாரத்தில் ஒரு புது கலெக்ஷன்ஸ்லாம் இந்த ஒரு டேஸில் வந்த இதில் எல்லா இதுலேயும் சாம்பிள் பீஸாக ஒன்று ஒன்று காமிச்சிருக்கேன். பட் உங்களுக்கு வெளியூர் நேயர்கள் வேணும், இதில் கலர்ஸ் அனுப்புங்க சார்னு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பெஸ்ட்டாக என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கமெண்ட் பண்ணல உங்களுக்கு ரிப்ளை உடனே வந்து என் டீம் கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன வேணுங்கிறத டீட்டெயில்ஸ் கேட்டு உடனே ஃபோட்டோஸ் அனுப்பி கொரியர் பேக்கிங் அனுப்பி உங்களுக்கு உடனே அன்றைக்கி ஈவினிங்கே புக் பண்ணிடுவோம் மக்களே. நீங்கள் பேமெண்ட்டு போட்டு அன்றைக்கி ஈவினிங் நீங்கள் 4 மணிக்குள்ளே பேமெண்ட் பண்ணுறவங்களுக்கு ஃபுல்லாக அன்றைக்கி 6 மணிக்கு டிஸ்பேச் ஆயிரும் மக்களே. அதிகபட்சம் 4 மணி வரைக்கும் பேமெண்ட் டைம் எங்கிட்ட 4 to 5க்குள்ளே நீங்கள் மேக்ஸிமம் பண்ணுங்கள். உங்களுக்கு டிஸ்பேச் டைம் வந்து என்கிட்ட 6 to 6:30க்குள்ளே நாங்கள் டிஸ்பேச் பண்ணுறோம். அதனால் நீங்கள் சீக்கிரமாக குயிக்காக பண்ணுங்கள். ஏன்னா நைட்டு ஒரு 6 மணிக்கு 6:30க்கு நீங்கள் பண்ணீங்கன்னா பேக்கிங் டைம் கொரியர் சர்வீஸ்க்குலாம் எங்களுக்கு வந்து லோடு எடுக்கக்கூடிய பார்ட்டிஸ்லாம் வந்துட்டு போயிடுவாங்க. ஏன்னா அந்த கொரியர் சர்வீஸ்க்குன்னு ஒரு டைமிங் உண்டு, நாங்கள் சொல்லியிருக்கோம். அந்த டைம் மட்டும் ஒரு 6:30க்குள்ளே வந்து எடுத்துருங்க சார்னு சொல்லியிருக்கோம். அவங்க அந்த டயத்துக்கு மட்டும் ரெகுலராகவே ஒரு 40-50 பார்சல் வாங்கிட்டே போகிறாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த டைம் வந்து அதுக்கு அடுத்த நாள் டைமில் தான் மாறும். அதனால் நீங்கள் பேமெண்ட் பண்ணுறவங்க ஒரு 4லேருந்து 5க்குள்ளே அதிகபட்சம் பண்ணுங்க. எங்கள் டீமில் உள்ளவங்க உடனே பேக் பண்ணி அன்றைக்கி உடனே ஸ்லிப் அனுப்பிடுவாங்க. உங்கள் கைக்கு வந்து சேர்ற வரைக்கும் எங்களுடைய வேலை தான் மக்களே. பயப்படாதீங்க. உங்களுக்கு பொருள் இந்த பொருள் வரல சார் அப்படின்னு சொல்லி என்கிட்ட நீங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணால் கூட, உங்களுக்கு பொருள் கடைசி உங்களுக்கு திருப்தியே இல்லை அப்படின்னா கூட உங்களுக்குள்ள பணம் ரீஃபண்ட் போட்டுருவோம் மக்களே. எனக்கு வந்து உங்களுடைய திருப்தி தான் முக்கியம். அதனால் பொருள் உங்கள் கைக்கு வரல, மிஸ்ஸிங் ஆகினா கூட உங்கள் பொருளுக்குள்ள பணத்தை நான் ரிட்டர்ன் போடுறதுக்கு கேரண்டியாக இருக்கேன். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் என்ன நம்புங்க, நம்பி வாங்க. உங்களுக்கு பெஸ்ட்டு சர்வீஸ். எங்கள் கடையில் உள்ள சாரீஸ் எல்லாமே ரேட்டு கம்மியாக தான் மக்களே இருக்கும். மற்ற இடத்த கம்பேர் பண்ணுறத நாங்கள் உற்பத்தி மில்லுலேயே வாங்குறோம். மில்லில் வாங்குறதுனால அந்த ரேட்டு கொடுக்க முடியுது. அதனால் நீங்கள் ரேட்டு கம்மியாக இருக்கிற காரணம் இதுதான். நீங்கள் வேறு வேறு குவாலிட்டியில் இஷ்யூ இருக்குமெல்லாம் பயப்படாதீங்க. பெட்டர் குவாலிட்டியாக தான் நாங்கள் கொடுப்போம். இதெல்லாம் கையில் ஃபீல் பண்ணையில எனக்கு அவ்வளோ அருமையாக தெரியுது மக்களே. ஏன்னா ஒரு துணியை வந்து நேரில் பார்த்து எடுத்திருக்கோம், ஆன்லைனில் நீங்கள் ஃபோட்டோவை பார்த்து வாங்குறதுக்கு வித்தியாசம் இருக்கும். ஆனால் அந்த விதத்தில் நாங்கள் உங்களுக்கு தரமான குவாலிட்டியை கொடுத்தா தான் நீங்கள் ரிப்பீட் என்கிட்ட வாங்குவீங்க. அதனால் இந்த டிசைன்ஸில் எதுவும் பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் contact நம்பர் தரேன், அதுக்கு அனுப்புங்க. ஆனால் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணி நாங்கள் சர்வீஸ் பண்ணுவோம். மேலும் துணி மற்றும் துணி ரகங்களை பற்றி அறிய உங்கள் HEARTTOUCH சேனலை கமெண்ட் பண்ணி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி மக்களே.